Either graph is okay, va? Wa? Okay? நடிகர்களோட வாய்ஸ் கேட்டிருப்பீங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நடிகரோட வாய்ஸ் யார் வாய்ஸ் என்ன காரணம் நன்றி நான் ஒரு ஏற்குறைய ஒரு அறுநூறு படங்கள் தாண்டியாச்சு டப்பிங் ஆர்டிஸ்டாகவே நான் நிறைய படம் பண்ணியிருக்கேன் நமக்கு தமிழாக சிவாஜி சாரோட வேறு யாருடைய குரல் பிடிக்க முடியும் தான் எல்லாம் ஸோ எனக்கு அமிதாப் பச்சன் சார் அவருடைய வாய்ஸ் பிடிக்கும் ஓம் பூரி பிடிக்கும் ஷா பிடிக்கும் பாலையானை பிடிக்கும் ராதா அண்ணனை பிடிக்கும் ஸோ அது பட்டியல் நீண்டுக்கிட்டே இருக்குது ஏன்னா எப்போது அவங்கள மீட் பண்ண முடியும்னா அது வந்து மேட்ச் ஆகாது வி ஹேட் கிரேட் லெஜண்ட்ஸ் ஒட்டுமொத்தமாக சொல்லணும்னா சிவாஜி ஐயாவுடைய குரல் தான் எனக்கு வந்து ஆதர்சமான குரல் என்ன சார் நீங்கள் டூ டியில் வந்து ஒர்க் பண்ணுன்னு சொன்னீங்க இப்போ வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு இந்த கேரக்டர்லாம் வந்து பசங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் ஏன்னா வந்து அப்போ வந்து டிஸ்னியில் வந்து அந்த மிக்கி மோஸ் வச்சு டோட்டலாகவே டிவி சீரியல் மாதிரி பண்ணாங்க இப்போ வந்து படமாக போடுறாங்க இப்போ எப்படி எவ்வளோ சார் வந்து குழந்தைங்களுக்கு பிடிக்கும் இல்லை அசோக் சந்திரன் தான் சொன்னார் எல்லா குள்ளையும் ஒரு குழந்தை இருக்குன்னு நீங்கள் நூற்று நூறு வயசாகட்டும் நூற்றி இருபது வயசாகட்டும் உள்ள ஒரு குழந்தை இருந்துக்கிட்டே இருக்கும் அப்போது இது குழந்தைகள் படம் கிடையாது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜுராசிக் பார்க் ஆகட்டும் இந்த மாதிரி அனிமேட்டட் ஃபில்மாக இருக்கட்டும் நிறைய பெரியவங்க தான் நிறைய பார்க்குறாங்க கூட குழந்தைங்க போகுது ஆக குழந்தைங்களுக்கு இந்த இந்த காலத்து குழந்தைங்களை கூட குழந்தைங்களுக்கு எங்களை விட நல்லாவே புரியும் ஸோ அவங்களுக்கு இந்த படம் ரொம்ப ஒரு அனுபவத்தை தரும் ஏன்னா இன்றைக்கி எங்களை விட நிறைய டெக்னாலஜிக்கலாக அவங்களுக்கு இதுவாக என்ன ஒரு அறிமுகம் இருக்குது ஸோ நிச்சயமாக அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க இது ஸ்டேஜில் நீங்கள் பார்த்தீங்க ரெண்டு குழந்தைங்க வந்து கவுண்ட்ரு போட்டுக்கினாங்க ஸ்டேஜிலே சிங்கப்பள்ளி சாரும் சரி அவங்களும் சரி ஒரு மாதிரி கிண்டல் பண்ணுற மாதிரியே போதும் என்னன்னா இப்போ வந்து அவங்க படத்தில் இருக்கும் போது அந்த ரெண்டு கேரக்டரு ரோபோ சங்கரும் சரி அவங்களும் சிங்கமொழி அண்ணனும் சரி கிண்டல் பண்ணுற மாதிரியே ஒரு விஷயம் பண்ணி இருக்காங்க ஆனால் வந்து அவங்க தொடர்ச்சியாக வந்து டப்பிங் கொடுத்துனே இருக்காங்க அது எப்படி சார் பார்க்குறீங்க ஏன்னா இவங்களுக்கு வந்து கேரக்டரே மாற மாட்டேன் சார் கேட்குறேன் ஆமாம் சார் இல்லை என்னென்னா இப்போ நீங்கள் சொன்னீங்களா குழந்தைங்களா சொன்னீங்களா சார் ஓ சாரி சாரி நான் சொல்லுங்க சார் இல்ல சார் குழந்தைங்களா இருக்குறீங்க இவங்க ரெண்டு பேருமா அதான் இருக்கும் எப்பவுமே தொண்ணூறு வயசானாலும் ஒரு குழந்தைங்களா இருக்கிறது தான் ரொம்ப பிடிக்கும் நீங்க உட்காந்து அசை போது குழந்தைங்க தான் வரும் ஐயோ அப்போ நல்லா இருந்துச்சே இது நல்லா இருந்துச்சுன்னு வளர தான் நம்மளுக்கு வந்து கன்ஃபியூஷனு டென்ஷனு எல்லாம் சோ அந்த குழந்தைத்தனம் இருக்கும் நீங்க பொதுவா சொல்லுவாங்க வயசு ஆக ஆக நீங்க அறுபது வயசுக்கு மேல போனீங்கன்னா எழுபது வயசு ஆகும்போது குழந்தையா தான் குழந்தைக்கான நடுகுமுறை தான் வரும் அது ரெண்டு குழந்தைங்களும் சண்டை போட்டுக்கிட்டு சண்டே இல்ல விவாதம் ஆ தம்பிங்களை கேளுங்கப்பா நிறைய பேர் வச்சுட்டிங்களா எப்படி சூப்பர் தலையா நம்ம இது குலதெய்வம் பேர் ஸோ நான் வீடு வாங்கினோம்னு பத்து வருஷமாக சுற்றிக்கிட்டே இருந்தேன் கிடைக்கவே இல்லை இந்த சிங்கப்புள்ளிக்கு எங்கே வீடுனா வேம்புள்ளி அம்மன் கோயில் பக்கத்தில் தான் கிடச்சிச்சு அப்போ அங்கே சொன்னாங்க வேமுள்ளியம்மன் கோயில் பக்கத்தில் தான் சிங்கப்பள்ளி வீடு இருக்குன்னு பதிவு வாங்கினேன் கேட்டாங்க அது மாதிரி இந்த லைன் கிங்கு இது ஒரு கிஃப்ட்டு த இந்த லைன் கிங்கில் நம்ம பேசுகிறது அது மிகப்பெரிய கிஃப்ட்டு அந்த லைன் கிங்கில் நம்ம பேசுகிறோம் ஸோ லைனை பாராட்ட போன ப்ரெஸில் டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே நான் சொன்னேன் என்னைய பாராட்ட இத்தனை பேர் வந்திருக்கீங்க ரொம்ப நன்றிங்களான்னு சொன்னேன் பட்டு இது ஒரு கிஃப்ட்டு இது எனக்கு தெரியல அதான் ஒரு ஒரு ஃபார்ம் ஆகி வந்துருச்சு அவ்வளோதான் ஆ சார் இப்போது சிங்கத்துக்கு பேசுகிற மாதிரி பேசியிருந்தீங்க நீங்கள் பட் அந்த வாய்ஸ் நீங்கள் வழக்கமாக டப்பிங் பேசும்போது இருந்த நேச்சுரலிட்டி இருந்ததா இல்லை இந்த சிங்கத்துக்காக நீங்கள் ரொம்ப ஸ்டாப் பண்ணி நிறுத்தி நிதானமாக அப்படியெல்லாம் பேசுகிற மாதிரி தெரிஞ்சது என்ன டிஃப்ரென்ஸ் நீங்கள் அதில் பார்த்தீங்க இல்லை சார் ஆக்சுவலாக கொஞ்சம் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும் ஏன்னா சார் முன்னாடி சொன்ன மாதிரி எல்லா சிங்கத்துக்கும் ஒரு படத்தில் லிப் மூமெண்ட்ஸ் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் நிறைய இருக்கிற கேரக்டர் எல்லா கேரக்டர்ஸும் ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி டப் படத்துல மாதிரி இல்லாம இதில் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்கோம் ஃபுல் படம் பார்க்கும்போது உங்களுக்கு பிடிக்கிறேன் அர்ஜுன் சார் நாங்களே சின்ன வயசு இருக்கும்போது குழந்தைகளோட நிறைய படம் பார்ப்போம் குழந்தைகளுக்கான படம் நிறைய வரும் விலங்குகள் படம் வரும் இப்ப நிறைய ஹீரோ படங்கள் வந்து யூஸ் அப்படின்ட்டு வர மாட்டேங்குது பர்டிகுலர் உங்க படங்கள்லாம் எப்படி தெரியும் எப்போ நீங்கள் பெரிய பெரிய ஹீரோலாம் இந்த குழந்தைகளோட ஃபேமிலியோட சேர்ந்து இருக்க படங்கள்லாம் இல்லை இருக்கு சார் அர்ஜுதா சார் அவங்களோட ப்ரீவியஸ் மூவிஸ் எல்லாமே இந்த வாய்ஸ்னால தான் வந்து மேக்ஸிமம் நெகட்டிவ் ரோல்ஸ் உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கும் பட் இந்த வாய்ஸ் வந்து இப்போ உங்களுக்கு காட்டுக்கே ராஜாவாக உங்களை கொண்டு உட்கார வச்சிருக்கு ஸோ இதை பற்றி எப்படி நினைக்கிறீங்க இல்லை சார் ஆக்சுவலி டிஸ்னிலேருந்து ஃபர்ஸ்ட் கால் வரும்போது போது அதான் சொல்லலை சின்ன குழந்தைல இருந்து டிஸ்னி எல்லா குழந்தையோட சைல்ட்ஹுட் மெமரி அண்ட் ஃபேக்ட் டிஸ்னி கார்ட்டூன்ஸாக இருக்கட்டும் டாய்ஸாக இருக்கட்டும் ஸோ ஃபர்ஸ்ட் டைம் அவங்களிருந்து கால் வரும்போது ஒரு எக்ஸைட்மெண்ட் ரொம்ப நேச்சுரலி இருந்தது சரி ஓகே அன் அதுவும் டைட்டில் ஒரு கேரக்டர் இருக்குது வாய்ஸ் கொடுக்குறோம்னு சொல்லும்போது அப்போ எனக்கு தெரில இவ்வளோ பெரிய ஸ்டாக்காஸ் இருக்குது அண்ட் ஃபைனலி ஐ திங்க் வாய்ஸ் கொடுக்கும்போது டு லிசன் டு நாசர் சரோட வாய்ஸ் இருக்கட்டும் சிங்கப்பொல்லி சரோட வாய்ஸ் இருக்கட்டும் வி டி வீரன் சரோட வாய்ஸ் அசோக் சரோட வாய்ஸ் அண்ட் சங்கர் சரோட வாய்ஸ் இவங்க வாய்ஸ் எல்லாம் கேட்கும்போது இட்ஸ் லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபார் மி நிறைய கற்றுக்க முடிஞ்சுது பட் டெஃபினெட்லி அன் ஆப்சூட் ஆனர் சார் டு பி பார்ட் ஆஃப் டிஸ்னி நீங்கள் சொல்கிற மாதிரி அதுவும் முஃபாஸோட வாய்ஸ்ன்னு சொல்லும்போது முன்னாடி சொன்ன மாதிரி இன்ஃபேக்ட் அக்காவோட குழந்தைங்களுக்காக பண்ணது ஏன்னா அவங்க இருக்காங்க சொல்லலாம்ல அங்கிள் தான் ஸோ அதுக்காக பட் டெஃபினெட்லி ஒரு சைல்டூட் மெமரியல இப்போ ஒரு சர்க்கிள் முடிஞ்சிருக்குன்னு அந்த ஃபீலிங் ஸோ வெரி வெரி ஹாப்பி சார் சிங்கப்பள்ளி இங்கே இங்கே எப்போவுமே நீங்கள் வந்து ஜாலியாக இல்ல ஒரு பற்று இருக்குல்ல ஒரு பிரியம் ஒரு கேரக்டர் ஒன்று ஒன்று இருக்குமில்ல பட்டு இதுக்கு முன்னாடி இது போன டூ தௌசண்ட் நைன்டீனில் லைன் கிங்க்கு டீமோனுக்கு யார் பேசுனாங்கன்னு தெரியல நான் தான் பேசுனேன் அதுக்கு முன்னாடி யார் பேசுனாங்கன்னு தெரியல மற்ற இந்த படத்தில் டீம் டூ தௌசண்ட் நைன்டீனில் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கும் பூம்பாவுக்கும் அந்த காம்பினேஷன் உங்களுக்கும் ரோபோ சங்கருக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நிறையா பேர் எனக்கு சொல்கிறாங்க நான் கேட்குறேன் அது நிறையா பேர் பாராட்டினாங்க இந்த எங்கள் சூர்யா சாராக இருக்கட்டும் கார்த்திக் சாராக இருக்கட்டும் வந்து என்கிட்ட பத்து நிமிஷம் நாங்கள் உட்காந்து பேசணும் இல்லை எக்ஸ்ட்ரா நிறையா பேசிட்டேன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பாராட்டினாங்க நிறையா பேர் மெசேஜ் வந்துச்சு ஸோ இது வந்து இதை நான் விடக்கூடாது நான் ஃபிட்டாக இருக்கிற வரைக்கும் என் குரல் நல்லா இருக்கிற வரைக்கும் இந்த டீமோன இது ஒரு கேரக்டர் டிசினியில் பண்ணாங்கன்னா அது மேக்ஸிமம் நான் பண்ணணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கேன் அவ்வளோதான் பட்டு இதில் என்னென்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஃபுல் படத்தில் டிஸ்னிலே பெரிய புரோட்டாக்கள் இருக்குது இந்த படத்தில் ஃபுல் டைலாக்ல விவேக்கெல்லாம் எப்படி பண்ணியிருக்காருன்னே தெரியல கிடையாது முடியாது நடக்காது விளங்காது சரியாக வராது போகாது அடைய முடியாது கடவுள் பார்த்துக்கிடுவார் சனியனே மூதேவி எடுபட்ட வேலை இப்படி எந்த வார்த்தையும் இருக்காது எனர்ஜியாக இருக்கும் ஜெயிக்க போகிற ஜெயிக்க போகிற வரப்போகுது இருட்டாக இருக்குது ஆனால் விடிய போகுதுன்னு அர்த்தம் முயற்சி பண்ணு ஒன்னால் முடியாது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு லைனில் இருக்கும் இதை வந்து ஒரு விலங்குகள் படம் தமிழில் டப் பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் பார்க்கக்கூடாது இந்த டிஸ்னியில் யாருக்கு கடவுளை பிடிக்கும் யாரை கடவுள் பிடிக்காது கடவுள் இருக்குது இல்லை அது இதெல்லாம் இல்லாமல் ஒரு தனி மனித ஒழுக்கம் எப்படி இருக்கணும் யார் த்ரோ பண்ணும் த்ரோம் பண்ணுறவங்களுக்கு என்ன நடக்கும் யார் ஃப்ரெண்ட்ஷிப்பு யார் பகையாளி யார் உயிரை கொடுக்குறவன் என்ன ஹெல்ப் பண்ணுறவன் என்ன ஸ்பை இப்படின்னு நிறையா கேரக்டர்ஸ் இருக்கும் ஒரு மகாபாரதம்னா மகாபாரதம் கிடையாது அதோட கிழக்கு கதைகள் சேர்ந்த தான் மகாபாரதம் இதில் ஒவ்வொரு கேரக்டரும் ஒன்று சொல்லும் ஸோ வந்து அந்த டிஸ்னி வந்து வேர்ல்டு ஒய்டாக அக்செப்ட் பண்ணுறக்கு ஸ்கிரிப்ட் எடுக்கிறாங்கன்னா இந்த ஒரு எனர்ஜியோடு இருக்கிற ஒரு படமாக இருக்கும் இப்போ நம்மளுக்கு முதல் இடத்துல ஒரு டைலாக் வரும் இட்ஸ் அ லுக் லைக் அ டெசர்ட் யோர் ஃபைட்டிங் ஃபோர் திஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும் இங்கிலீஷில் ஸோ நம்மளுக்கு எழுதுனவங்க வந்து இந்த வறண்ட பாலைவனத்துக்காக இவ்வளோ சண்டை போடுறீங்க அப்படின்னு இருக்கும் அப்போ முதல் நாள் பேசி மறுநாள் பேசலாமான்னா நம்ம இஷ்டத்துக்கு ஒன்று இதை பேசலாமான்னு பேசணும் ஏன்டா இந்த தண்ணி இல்லாத காட்டுக்கடை இவ்வளோ மல்லு கட்டி சாகிறையே அப்படின்னோ ஸோ அதுக்கு வந்து நம்ம ஸ்லாங்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அதை சவுத்தில் இருக்கவங்க நிறையா பேர் பார்த்தாங்க எல்லா மக்களுமே நம்ம கூட இருக்கிற ஒரு அனிமல் பேசுது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு ஸோ இது எல்லாமே ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் அது கிஃப்ட்டு இது என்னை விட அழகாக இன்னும் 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 ஒரு வித்தியாசமாக பேசக்கூடிய ஆட்கள்லாம் இருக்காங்க ஸோ இதுக்கு எனக்கு ஃபிட்டானதுக்கு இந்த கேரக்டர் கொடுத்துருக்காங்க நான் இந்த கேரக்டர் நான் விடாமல் வச்சுக்கிட்டாதேன் எனக்கு நான் கற்றுக்கிட்ட சினிமாவில் அது எனக்குன்னு வேணும்ல எனக்கு இந்த கேரக்டர் அவன் பேசினா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் ஒரு ஒரு தடத்தை பதிக்காமல் போகக்கூடாது இல்லைப்பா அந்தாலும் வேறு மாதிரி பேசுவான்ப்பா அப்படி நாலு பேர் பேசுனா போதும் பேசுகிறேன் பேசாமல் நினச்சாலே போதும் ஸோ நான் அவன் எப்படி விட்டு கொடுப்பேன் அதை ஸோ அதை விட்டு கொடுக்காமல் இருக்கிறத நான் ஃபிட்டாக இருக்கணும் என் குரல் நல்லா இருக்கணும் அந்த அவங்க சொல்கிற தேதியில் நான் போகணும் இதுக்காக நான் ஒரு ஒரு விஷயம் பண்ணணும் அதெல்லாம் இல்லைடா நீ காசு கொடுத்த எங்கேயும் போவேன்னு வீட்டில அடுத்த ஃபேஸ் பேசுவாப்புல இருந்தாலும் சொல்கிறேன் நான் ஸோ எனக்கு பிரியமாக இருக்குது க்ளோஸ்டாக இருக்குது டீமோ சார் அசோக் செல்வன் சார் மற்ற கேள்வி சார் பதில் சொல்லிட்டாரு போயிடலாமா ஹலோ ஒரே ஒரு கேள்வி சார் ஹோ ஹ கீக்கியா புக்கா பக்கியா ஜொக்கா அந்த கரெக்டாக பாடுறாங்க பின்னாடி இருந்துட்டு சார் இன்ஜினியர் ரூம்லேருந்து ஏங்க இந்த பாட்டை பாடிடுங்க ஒன்று எந்த பாட்டுன்னா அதில் வரும் கேட்டிங்கன்னா தமா ஆஃப்ரிக்கன் லாங்குவேஜ் அது பாடம் வெஸ்ட்டாக என்ன இது என்ன ஆகிப்போச்சுன்னா ட்ராவலில் இருக்கும்போது ஃப்ளைட்டில் இது போட்டு நான் பாட்டு பாடினே இருக்க பக்கத்தில் ஒரு பொண்ணு பேஜார் ஆகிடுச்சு இது என்ன லாங்குவேஜ் சார் இட்ஸ் லைன் கிங் அப்படின்னு ஸோ அந்த அளவுக்கு மெமரி சிப்பில் ஏறிடுச்சு அந்த சாங்ஸ்லாம் ஸோ பசங்களுக்கு அப்போ எவ்வளோ கேட்சியாக இருக்கும் அப்படின்றது தெரியுது ஸோ இந்த படம் கண்டிப்பாக பெரிய ஹிட்டாகவும் அது இந்த லாங்குவேஜஸில் நம்மளது தான் பின்னிடும் ஏன்னா அந்த மாதிரி சூப்பர் ஸ்டாருங்க பேசியிருக்காங்க இன்க்ளூடிங் மீ ஸோ அதனால் இந்த கதையை இப்படி தான் பேசுனதை இதை விட்டுட்டு நான் சினிமா எடுத்தேன் படுத்தேன் இதெல்லாம் வந்து இந்த ஸ்டேஜ் எச்சக்கை போடலையா யாவனாது சரிப்பான் வாங்கிறதுக்கு முன்னாடியே பேங்க் அனுப்பிச்சிட்ருப்பான் அந்தாலே செக்கு வருது அங்க போய் நில்லுன்ட்டு அந்த ஏன்னா இந்த ஆள் கேரக்டர் எனக்கு தெரியும் நல்லா அது நல்ல தப்பா எடுத்துக்காதீங்க இல்ல இல்லை அஞ்சலி தேங்க்ஸ் ஃபார் தேங்க்ஸ் ஃபார் ஹேவிகள் அஞ்சலி கொஞ்சம் புடவியை தூக்கி கட்டுமா தடுக்கி விழுந்துடுற போறேன் ரொம்ப கஷ்டமா இருந்தது சார் பார்க்க எப்படி போடுறாங்க பின்னாடியே வருது ஒரு மீட்ரு அதுல வந்து ஒரு ரொம்ப கணினான குரலா இருக்கணுமா இருக்கட்டும் இல்லை ரொம்ப மென்மையாக பேச வேண்டிய குரலாக இருக்கட்டும் ரொம்ப அழகாக அதை சட்டிலாக கேரி பண்ணுற ஒரு நுவான்சஸ் தெரிஞ்ச ஒரு வாய்ஸ் ஆர்டிஸ்ட் நான் சொல்லுவேன் இதுக்கு முன்னாடி வந்து ஐ பிலீவ் தேர் வாஸ் அ வெரி வெரி ஹியூஜ் ஹிட் நிறைய படங்கள் பேசியிருக்காங்க பட் பிஎஃப்ஜி அப்படின்ற படத்துடைய ஹியூஜ் சக்ஸஸ் வந்து ஐ திங்க் தட் செட்ஸ் ஒரு மார்க் ஃபர் யூ அதுக்கப்புறம் ஐ திங்க் இது வந்து ஒரு பெரிய இதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன் சார் யார் எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்க்கிங் வித் மொஃபாஸா ரொம்ப நாள் கழிச்சு பத்திரிகையாளர் நண்பர்களை ஊடக நண்பர்களை பார்க்குறேன் சந்திக்கிறேன் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் மரியாதையும் நன்றியும் தேங்க்ஸ் டு டிஸ்னி ஃபார் திஸ் கிரேட் ஆப்பர்ச்சுனிட்டி தட்ஸ் வாட் அதுதான் ஃபஸ்ட்டு எங்கள் எல்லாருக்குமே வரும் தேங்க்ஸ் டு டிஸ்னி தான் வரும் ஏன்னா இட்ஸ் அ கிரேட் ஹானர் ஏன்னா டிஸ்னி வந்து உண்மையாகவே பெரிய வரலாறு படைத்த ஒரு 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 லோகோ அது ஏன்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மிக்கி மோஸ்ட்லருந்து இந்த அனிமேஷன் அந்த இதுவே கொண்டு வராங்க இப்போ கிங்கில் வந்து முடிஞ்சிருக்கு முடியல இப்போ வந்திருக்கு ஸோ அதில் நாங்கள் எல்லோருமா சேர்ந்து அதுக்கு ஒரு வாய்ஸ் கொடுத்துருக்கோன்றதை வந்து இவங்களோட சேர்ந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது நான் நடிக்கிறதுக்கு முன்னால் எனக்கு நடிப்பு வாய்ப்பு வராதுன்னு டப்பிங் ஆர்டிஸ்டாக தான் நான் வந்து என்னுடைய சினிமா துறையை நான் ஆரம்பித்தேன் நான் அப்போ நான் ஃபஸ்ட்டு பேசுனதே வந்து ஒரு பாம்புக்கு தான் ஆருதாஸ் அவர்கள் வந்து எங்களையும் வாழ விடுங்கள்னு ஒரு மிருகங்கள் ஒரு ஒரு பா ஒரு இந்த தெருவில் குரங்கு பாம்பெல்லாம் வச்சு விளையாட்டு காமிப்பாங்களே அவங்க கிட்டேருந்து இதெல்லாம் தப்பிச்சு போயிடும் அவங்களுக்குள்ளே நடக்கிற கதை அதில் வந்து நான் வந்து பாம்பாக தான் ஃபஸ்ட்டு நடித்தேன் ஸோ இப்போது வந்து சிங்கத்தில் நின்று இருக்கு ஸோ ஐ வாஸ் டூ எக்ஸைட்டட் வென் ஐ காட் திஸ் ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி அந்த பிக் ஜெயண்ட் அதில் வந்து ஸ்பீல்ஸ்பர்கோட படம் அதில் வந்து அந்த முக்கிய கதாபாத்திரத்துக்கு நான் நான் பண்ணேன் பட் ஆனால் இதில் வந்து ஒரு ஒரு மிருகம்னு சொல்ல முடியாது ஏன்னா அந்த படத்தை பார்க்கும்போது யூ டோன்ட் ஃபீல் தட் தே ஆர் அனிமல்ஸ் இல்லையா அது எங்களை விட பெரிய பெரிய நடிகர்களாக இருக்குது அதுக்கு வாய்ஸ் கொடுக்கறதே இட் வாஸ் வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸோ இட் வாஸ் வெரி நைஸ் த வாஸ் லேர்னிங் ஃப்ரம் போத் சைட்ஸ் விவேக் உண்மையாகவே வந்து ஏன்னா வழக்கமான ஒரு டப்பிங் படம்னால் அது வந்து வார்த்தைகளை போகிறது ரொம்ப ஈஸி ஆனால் ஒரு சிங்கத்துக்காக மனிதர்கள் அல்லாத ஒரு முகம்ன்னும் போது அதனுடைய லிப்பு அசைவுன்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு நான் எல்லாருமே அதான் என்ஜாய் பண்ணியிருப்போம் இல்லையா ஏன்னா லிப்புன்னா ஒரு யார் யாருடைய இருந்தாலும் அதை பார்த்து பேசிடலாம் ஏன்னா இது ஒவ்வொரு லிப்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது குரங்குக்கு ஒரு மாதிரியாக இருக்குது சிங்கத்துக்குள்ளேயே வேறு வேறு மாதிரியாக இருக்குது பட் இட் வாஸ் அ கிரேட் லேர்னிங் நான் குரங்கு குரங்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஏன்னா குரங்கிலேருந்தால் மனிதன் பிறந்தான் அதனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினச்சேன் ஓகே ஸோ ஸோ ஐ எம் ஸோ எக்ஸைட்டட் ஒ ஒரே ஒரு நிமிஷம் அதிகமாக இருந்துச்சுன்னா நான் ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தேன் அசோக் செல் உனக்கு தெரியும் ஐ ஆல்வேஸ் வாண்டட் டு தியரட்டைஸ் த வே ஆஃப் ஆக்டிங் இன் தமிழ் ஃபிலிம்ஸ் அதை பற்றி நிறைய பேசியிருக்கேன் நான் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நான் வந்து இதை தியரட்டைஸ் பண்ணணும் இதுக்கு ஒரு ஒரு தியரி கொண்டு வரணும்னு நான் வந்து அப்பப்போ முயற்சி பண்ணுவேன் ஏன்னா நான் நடிகனாகும் போது இதெல்லாம் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிச்சு போது ரொம்ப நாளைக்கு முன்னால் வந்து நான் வந்து ஒரு அறுபது எழுபது பக்கங்கள் வந்து நான் முடிச்சிட்டேன் பெரிய கொம்பன் மாதிரி நினச்சிக்கிட்டு முடிச்சுட்டேன் அப்போ தான் லயன் கிங் ஃபஸ்ட்டு லயன் கிங் ரிலீஸ் ஆகுது டூ டி இப்போது இது த்ரீ டி எல்லாம் கிடையாது டியில் வந்து லயன் கிங் ரிலீஸ் ஆகுது அந்த ஒரு பர்டிகுலர் காட்சியில் வந்து அப்பா சிங்கம் இறங்க போகுது இறந்து போகுது அந்த ஸ்டாம்ஃபீடில் ஒரு அந்த குட்டி சிங்கம் வந்து அந்த இறந்து போன அப்பாவை சுற்றி சுற்றி வந்து அப்பா எழுந்திருப்பா அப்பா எழுந்திருப்பான்னு சொல்லணும் எனக்கு அழுகையாக வருது நான் தான் ரொம்ப ஓவராக எக்ஸைட் நான் பக்கத்தில் இப்படி ஓரக்கணில் பார்த்தா பக்கத்தில் இருக்க ஆளும் விழுகிறான் எட்டி பார்த்தா அவனும் அழுகிறான் நான் எழுதுன எழுது எழுபது பக்கங்களை அப்படியே கிழிச்சி போட்டேன் நான் ஒரு கோடுகளால் ஒரு உணர்ச்சியை வந்து கடத்த முடியும்னா நான் என்ன பெரிய தியூரிட்டைஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன் ஸோ தட் வாஸ் த கனெக்ஷன் வித் மீ வித் த லைன்ஸ் ஆஃப் டிஸ்னி ஸோ எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பெருமை உண்மையாகவே பெருமை ஏன்னா நான் டப்பிங் ஆர்டிஸ்டாக ஆரம்பித்தேன் அதில் எல்லாத்துக்கும் எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு இது வேணும் இல்லைங்களா ஒரு கிரக்ஸ் வேணும் தேவர் மகன் மாதிரி இதில் மாதிரி டப்பிங்கில் உண்மையாகவே எனக்கு வந்து ஒரு உச்ச அனுபவம் நன்றி திரும்பியும் டிஸ்னிக்கு நன்றி விவேக் whoever were part of make this. Thank you, my colleagues. Thank you. Thank you, Corangan. <laughs> Thank you. Thank, Thank you, you. Thank you.